Mutton Sukka எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: மட்டன் ஒன் கேஜ், உப்பு, எண்ணெய், மஞ்சள்தூள், இஞ்சி பூண்டு விழுது, சின்ன வெங்காயம், காய்ந்த மிளகாய் நாலு, சீரகம் ஒரு டீஸ்பூன், கொத்தமல்லி விதை ரெண்டு டீஸ்பூன், மிளகு ரெண்டு டீஸ்பூன், சோம்பு. ஃபஸ்ட்டு ஒரு பேனில் மட்டன், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து இது மூழ்கிற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துடலாம். மட்டனு பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. எலும்புலேருந்து கறி வந்து செப்ரேட்டாக தெரியுது. அந்த அளவுக்கு வேக வச்சுருங்க. இப்போ வந்து ஒரு பேனில் மசாலா அரைக்கிறதுக்கு என்னென்ன போடலான்னு பார்த்துக்கோங்க. நான் காய்ந்த காய்ந்த மிளகாய் நான்கு, கொத்தமல்லி விதை ரெண்டு டீஸ்பூன், மிளகு ரெண்டு டீஸ்பூன், சீரகம் ஒரு ஒரு டீஸ்பூன். மிளகு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் இது டேஸ்ட்டு. காரம் கம்மியாக வேணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ட்ரை ஆகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்து எடுத்தால் போதும். இதை வந்து கூல் பண்ணி மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், மிக்சி ஜார் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஃப நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் பேன் வச்சுட்டு பேன் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கிராம்பு மூணு, பட்டை ரெண்டு துண்டு, காஞ்ச மிளகாய் ஒன்று, சோம்பு வந்து ஹாஃப் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து சின்ன வெங்காயம் வந்து நான் இரநூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பெரிய வெங்காயம் வேணாலும் எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயம் எடுத்தால் நீங்கள் ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கோங்க. நான் வந்து சின்ன வெங்காயம் எடுத்து சின்ன வெங்காயம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். அது வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா நான் ஆல்ரெடி வந்து மட்டன் வேக வைக்கும் போது ஒரு ஸ்பூன் வந்து நான் சேர்த்துட்டேன். அதனால நான் இங்கே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வந்து வதக்கிக்கலாம். இப்போ வந்து நான் காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து சேர்த்துறேன். இது சும்மா கலருக்காகவும் தான். நான் ஒன் டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், மே மட்டன் வேக வச்ச மட்டன் இது. இதையும் சேர்த்துடலாம். வேக வச்ச மட்டன்னு தண்ணிலாம் நான் எதுவுமே சேர்த்தலை. மட்டன் வேக வச்ச தண்ணி தான் இதில் இருக்குது, லைட்டாக இருக்குது. Mutton Sukka வந்து இப்படி தான் இருக்கணும். அதனால தண்ணி சேர்த்த வேணாம்.
இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா இருக்குல்ல, அந்த மசாலா வந்து இதை சேர்த்துடலாம். மட்டன் சுக்காவுக்கு வந்து இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதனால் இதை வந்து கரெக்டாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நம்ம வறுத்து அரைச்சி சேர்த்துருக்கோம், அதனால் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து வச்சுருங்க, சிம்மில் வச்சு வச்சுருங்க. மட்டன் ஆல்ரெடி வெந்துடுச்சு. இப்போ சும்மா அந்த மசால் கூட வந்து அது மிக்ஸ் ஆகணும். அதனால் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வச்சுருங்க. உப்பு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இது நல்லா வெந்துடுச்சு, மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி தழை வந்து தூவிடலாம். கருவேப்பிலை, இப்போ வந்து நான் ஒரு ஆஃப் லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுருக்கேன். அவ்வளோதாங்க, சுட சுட Mutton Sukka ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் ரைஸ் கூட எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீ நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Soni's Kitchen சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.